அயோத்தியின் பெரும் மதிலைச் சூழ்ந்திருக்கும் ஆழமான, கடக்க முடியாத அகழியின் வர்ணனை இது.
வணக்கம் நண்பர்களே. போன பாட்டுல சூரிய குல மன்னர்களின் புகழே அவர்களுக்கு சிறந்த ஆபரணம் அப்படின்னும், அதனால அயோத்தியின் மதில் சுவரே அழகுக்காகத்தான் அமைஞ்சதே தவிர பாதுகாப்புக்காக இல்லனும் பார்த்தோம் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த அழகிய வானுயர்ந்த மதிலை சுற்றி இருந்த அகழி எப்படி இருந்தது? அடேங்கப்பா! கம்பர் அதை வர்ணிக்கிற அழகை கேளுங்களேன். வெறும் அகழியை பத்தி சொல்ல வர்ற கவி சக்கரவர்த்தி அதுக்குள்ள எத்தனை உவமைகளை, எத்தனை ஆழமான கருத்துக்களை வைக்கிறார் பாருங்கள்.
அன்னமா மதிலுக்கு ஆழிமால் வரையை அலைகடல் சூழ்ந்தன அகழி, பொன்விலை மகளிர் மனம் எனக் கீழ் போய், புன்கவி எனத் தெளிவு இன்றி, கன்னியர் அல்குல் தடம் என யார்க்கும் படிவு அருங்காப்பினது ஆகி, நல் நெறி விலக்கும் பொறி என எறியும் கராத்தது நவிலலுற்றது நாம்.
அன்னமா மதிலுக்கு ஆழி மால் வரையை அலைகடல் சூழ்ந்தன அகழி. முதல்ல அந்த அகழி எப்படி அந்த மதிலை சுத்தி இருக்குதுன்னு சொல்றார் பாருங்க. அந்த பெரிய மதில் சுவர் இருக்கே, அது எப்படி இருக்காம்? பூமியை சுற்றி இருப்பதாக சொல்லப்படும் பெரும் சக்கரவாள மலை போல ஓங்கி உயர்ந்து நிற்குதாம். அப்போ அந்த மலையை சுத்தி இருக்கிற அலை மோதுகிற பெரிய கடல் மாதிரி இந்த அகழி அந்த மதிலை சுற்றி வளைச்சு இருக்குதாம். என்ன ஒரு பிரம்மாண்டமான Karpanai பாருங்க. மதிலுக்கு சக்கரவாள மலை, அகழிக்கு பெரும் கடல். படிக்கும் போதே அந்த காட்சி கண் முன்னாடி விரியுது இல்லையா? பொன் விலை மகளிர் மனம் என கீழ் போய். அடுத்ததா அந்த அகழியோட ஆழத்தை சொல்ல வர்றார் கம்பர். அது எப்படி இருக்குதாம்? பொன் விலை மகளிர் மனம் என கீழ் போய், அதாவது விலைமாதர்களோட மனசை போல ரொம்ப ஆழமா இருக்குதாம். விலைமாதர்களோட மனசுல என்ன இருக்கு, அவங்க உண்மையான எண்ணம் என்னன்னு யாராலும் அவ்வளவு சுலபமா புரிஞ்சுக்க முடியாதோ, அதே மாதிரி இந்த அகழியோட ஆழத்தையும் யாராலும் அளக்க முடியாதாம். என்ன ஒரு துணிச்சலான ஆழமான உவமை பாருங்க. அகழியின் ஆழத்துக்கு இதைவிட ஒரு பொருத்தமான உவமை சொல்ல முடியுமா? புன் கவி என தெளிவு இன்றி. சரி, ஆழமா இருக்கு. ஆனா தண்ணி தெளிவா இருக்குமா? அதுவும் இல்லையாம். புன் கவி என தெளிவு இன்றி, அதாவது தரம் குறைந்த பொருளற்ற கவிதைகளைப் போல இந்த அகழி தண்ணீர் தெளிவே இல்லாம கலங்கி கிடக்குதாம். ஒரு நல்ல கவிதை தெளிவான பொருளை தரும். ஆனா சக்கையான கவிதைக்கு அர்த்தம் தெளிவா இருக்காது. அது மாதிரி இந்த அகழி தண்ணியும் குழம்பி போய் அடியில என்ன இருக்குன்னே தெரியாத மாதிரி இருக்குதாம். பாத்தீங்களா? ஆழம் அதிகம், தெளிவும் இல்லை. இதுவே அந்த அகழியோட பயங்கரத்தை நமக்கு உணர்த்துது.
கன்னியர் அல்குல் தடம் என யார்க்கும் படிவு அருங்காப்பினது ஆகி. அடுத்து, அந்த அகழியை நெருங்க முடியுமா? அதுக்கு கம்பர் சொல்ற உவமையை பாருங்க. இந்த அகழியும் யாரும் நெருங்க முடியாத, கடக்க முடியாத மிக பலமான காவலாக அமைஞ்சிருக்காம். அந்தரங்கமான பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்றின் தன்மையை அகழிக்கு உவமையாக்கி அதோட நெருங்க முடியாத தன்மையை எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. நல் நெறி விலக்கும் பொறி என எரியும் கராத்தது. சரி, யாரும் நெருங்க முடியாது. மீறி யாராவது போனா என்ன ஆகும்? அடேங்கப்பா, அதுக்குள்ள கொடிய முதலைகள் இருக்குதாம். கிராம்னா முதலைகள். அந்த முதலைகள் எப்படிப்பட்டவை? நல் நெறி விலக்கும் பொறி என எரியும் கராத்தது. நம்ம ஐம்புலன்கள், பொறிகள் இருக்கு இல்லையா? அதுங்க நம்மள நல்ல வழியில போக விடாம தப்பான வழியில இழுத்துட்டு போகுமே, அதே மாதிரி இந்த முதலைகளும் அகழியை தாண்ட முயற்சி பண்ற எதிரிகளை தாக்கி அழிக்குமாம். ஐம்புலன்கள் எப்படி நம்மள ஞான மார்க்கத்துல இருந்து தடுக்குதோ, அப்படி இந்த முதலைகள் எதிரிகளை நகரத்துக்குள்ள வராம தடுக்குதுன்னு ஒரு பெரிய தத்துவத்தையே இந்த வரியில வச்சிட்டார் கம்பர். ஆக இந்த அகழி வெறும் பள்ளம் இல்லைங்க. அது சக்கரவாள மலையைச் சுற்றிய கடல் மாதிரி பரந்தது. விலைமகளிர் மனம் மாதிரி அளக்க முடியாத ஆழம் கொண்டது. புன் கவிதை மாதிரி கலங்கி தெளிவில்லாதது. கன்னியர் அல்குல் தடம் மாதிரி நெருங்க முடியாத காவல் கொண்டது. நல்ல வழியை தடுக்கிற ஐம்புலன்கள் மாதிரி தாக்கக்கூடிய முதலைகளை உடையது. இப்படி ஒரு அகழியை வர்ணிக்க இத்தனை உவமைகள், இத்தனை கற்பனை வளம். இதுதாங்க கம்பரோட மேதமை. ஒரு சாதாரண விஷயத்தை கூட அசாதாரணமா மாத்திர கவித்திறன். நினைத்து பாருங்கள், வெறும் அகழியின் வர்ணனையிலேயே இவ்வளவு ஆழம், இவ்வளவு தத்துவம், இவ்வளவு அழகு என்றால் ராம காவியம் முழுவதும் எப்படி இருக்கும்? கம்பரின் கவிநயத்தில் மூழ்கித் திளைப்போம், தொடர்ந்து பயணிப்போம்.